ஆதி சதுர்வேதங்கள் ஓதும் பரஞ்சோதியே எங்கள் அச்சனார் கோவில் அரசே. நம்புவோர்க்கு உபகாரி என்பதில் இவரன்றியில் நாட்டில் ஓர் தெய்வம் யார் காண். ஆதி சதுர்வேதங்கள் ஓதும் பரஞ்சோதியே எங்கள் அச்சனார் கோவில் அரசே. சுவாமியே சரணமையப்பா.
Achankovil அரசே சரணமையப்பா. பகவானுடைய 95வது திருப்பெயர் ஹரப்ரியாய நமஹ. சிவபிரானுக்கு பிரியமானவனாக இருக்கிறவனுக்கு நமஸ்காரம். ஹர, ஹரனுக்கு, அதாவது ஹரன்னு சொன்னால் அழிப்பவன், பிரளய காலத்தில் எல்லாவற்றையும் அழிக்கிறதுனால இந்த பெயர். பிரிய, பிரியமான குமாரன், சிவபிரானுடைய அன்பு மைந்தன். ஹரப்பிரேம சுதாய நமஹா, சிவபிரானுக்கு பிரியமான புதல்வன் சாஸ்தா மூலமந்திர திரிசதியும் சொல்கிறது. இதற்கு இன்னொரு அர்த்தமாக திருடுவதில் விருப்பமுடையவன்னு ஒரு அர்த்தம் வருது. இது எப்படி இது அப்படின்னு கேட்டால், ஹர திருடுபவன், எதை? பக்தர்களின் உள்ளத்தை கவரும் கள்வன், திருடன் என்று பொருள் தரும் முஷ்ணவே நமஹா 249 நாமா இதே சகஸ்ரநாமத்தில். மற்றும் சோரவேஷாய நமஹா 467வது நாமா என்ற திருப்பெயர்கள் சகஸ்ரநாமாவளியில் வந்திருக்கு. அதனால் ஹரான்னு சொல்லி சொன்னால் வேதமே கொண்டு போய் பகவானே திருடனாக சொல்கிறது, தஸ்கராணாம் பதின்னு சொல்கிறது. அப்படி இருக்கிற காரணத்தினால் உள்ளத்தை திருடுபவன் அர்த்தம். இன்றைக்கும் சபரிமலையில் பிரத்யட்சமாக நாம் அதை பார்க்கலாம். போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிவிட்டா திரும்பி யாரும் போதும் தரிசனம் பண்ணிட்டோன்னு சொல்கிறதே இல்லை. திருப்பி திருப்பி மலையேறி வந்து விரதம் இருந்து பகவான் தரிசனம் பண்ணிகிட்டே இருக்கிற காரணத்தினால உள்ளங்கவர் கள்வன் அப்படின்னு கொண்டு போய் பெரியவர்கள்லாம் தெரிவித்த வாக்கியத்துக்கு அர்த்தமாகும். அதே பிரகாரம் கள்ளழகர் அப்படின்னு பார்த்த உடனே மனசை அபகரிக்கக்கூடிய மகாவிஷ்ணுடைய புத்திரனாக அமைஞ்சதுனாலையும், வெண்ணத்தை திருடினதான மகாவிஷ்ணுடைய புத்திரனாகவும் இருக்கிறதுனாலையும் எல்லா விதங்கள்லையும் பகவானுக்கு இந்த ஹரப்பிரியன் அப்படிங்கிறதான பெயராகிறது அமையிறது. achankovil அரசே சரணமையப்பா.
அச்சனார் கோவில் அரசே சுவாமியே சரணமையப்பா.